நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற நான்கு சென்ட் இடம் அர்ஜென்ட் சேலில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது கிழக்கு பார்த்த இடம். அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஒரிஜினல் ப்ரைஸில் இருந்து ஒரு சென்டினுடைய விலையை ஒன்றரை லட்சம் வரைக்கும் குறைச்சி விற்பனைக்கு தராங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கக்கூடிய வீரபாண்டி பிரிவுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. பஸ் வசதிகள் அதிக அளவில் இருக்குங்க. ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை government பஸ்ஸும் private பஸ்ஸும் இருக்குது. நியரில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும், The United Public ஸ்கூலும், G K D Matriculation Higher Secondary ஸ்கூலும், Sri K Rangasamy Naidu Higher Secondary ஸ்கூலும் இருக்குங்க. காலேஜஸ் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் காலேஜ் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷனும், Holy Angel College of Education for உமனும், அவினாசி லிங்கம் யூனிவர்சிட்டியும், Pioneer College of Arts and சயின்ஸும், Knowledge Park for Engineering and டெக்னாலஜியும் இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து ஐந்து நிமிடத்தில் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இந்த இடத்தினுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சங்க. ஆனால் அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஒரு சென்டின் விலையை ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தர்றாங்க. மொத்தமாக நான்கு சென்ட் இருக்குது. இது Urgent sale property. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.